வணக்கம், டாக்டர் சத்யநாராயணன் பேசுகிறேன். First of all thank you for வாட்சிங் my YouTube channel. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் சர்க்கரை நோயாளிகளுக்கு எதனால் ஞாபக மறதி ஏற்படுகிறது என்பதை பற்றி நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஞாபக மறதியை நினைவாற்றல் இழப்புன்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் இதனை அம்னீசியா என்று கூறுவார்கள். சர்க்கரை வியாதி இருப்பவர்களுக்கு இந்த ஞாபக மறதி ஏற்படுவதற்கு மூன்று முக்கியமான காரணங்கள் இருக்கிறது. ஒன்று, இரத்தத்தில் சுகர்னுடைய அளவு அதிகமாகும் போது மூளைக்கு செல்லும் இந்த இரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்பட்டு அந்த பிளட் ஃப்ளோ குறைந்து இந்த மூளையில் இருக்கக்கூடிய அந்த நியூரான்ஸ் இதில் வந்து ஒரு சேதத்தை உண்டாக்கி ஞாபக மறதி ஏற்படுகிறது. இரண்டாவது, இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு பொதுவாக இன்சுலின் உடலில் குறைவாக சுரக்கும். இதனால் மூளையில் இருக்கக்கூடிய அந்த நரம்பு செல்கள் இருக்கக்கூடிய அந்த இன்சுலின் ரிசப்டார்ஸ் ஸ்டிமுலேட் ஆவது, அதாவது தூண்டப்படுவது குறைந்து ஞாபக மறதி ஏற்படலாம். மூன்றாவது, ஒரு சில சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும், அதாவது இன்சுலின் எதிர்மறை நிலை. இதனால் மூளையில் அமைலாய்ட் புரோட்டீன் பிளேக்ஸ் படிந்து அதனால் ஞாபக மறதி ஏற்படலாம் என்று பல்வேறு ஆராய்ச்சிகளில் கண்டறியப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, சர்க்கரை நோயாளிகளுக்கு கூடுதலாக இருக்கக்கூடிய வேறு சில வியாதிகளாலும் ஞாபக மறதி ஏற்படலாம். ஒன்று, இந்த பக்கவாதம் சொல்லுவாங்க, ஸ்ட்ரோக். இதில் மூளைக்கு செல்லக்கூடிய அந்த இரத்த ஓட்டம் குறைவதால் இந்த ஞாபக சக்திக்கு பொறுப்பான பகுதிகளில் ஒரு சேதம் உண்டாகி ஞாபக மறதி ஏற்படுகிறது. அப்புறம் பிரெயின் இன்ஜுரி, அதாவது மூளைக்கு ஏற்படக்கூடிய அந்த அதிர்ச்சி அல்லது காயங்கள். அப்புறம் மூளையில் ஏற்படக்கூடிய தொற்று, என்கெஃபலைட்டிஸ். அப்புறம் சில பேர் இந்த தூக்க மாத்திரைகள் அதிகமாக எடுத்துக்கொள்வார்கள், குறிப்பாக இந்த பென்சோடயசிப்பின்னு சொல்லுவாங்க. இது போல் அந்த தூக்க மாத்திரை அதிகம் அதிகமாக எடுத்துக்கொள்பவர்களுக்கு இந்த ஞாபக மறதி ஏற்படலாம். அப்புறம் நீண்ட நீண்ட காலமாக மது அருந்தும் பழக்கமுடையவர்கள், அப்புறம் இந்த மெட்டபாலிக் சிண்ட்ரோம், இந்த வளர்சிதை மாற்ற நோய்க்குறி இருப்பவர்கள், அப்புறம் யாருக்கெல்லாம் இந்த தைராய்டு குறைவாக சுரக்கிறதோ ஹைப்போதைராய்டிசம், அவர்களுக்கு ஞாபக மறதி ஏற்படலாம். ஸோ சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய இந்த ஞாபக மறதியை தடுப்பதற்கு நாம் என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, காய்கறிகள், பழங்கள், இந்த முழு தானியங்கள் நிறைந்த ஒரு ஆரோக்கியமான உணவு முறையை பின்பற்ற வேண்டும். குறிப்பாக இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய வால்நட், மீன் இது போன்றவற்றை அதிகமாக உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டும்.
தினமும் ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும், ஏதாவது ஒரு வாக்கிங் இல்லை ஒரு உடற்பயிற்சி செய்து உடல் பருமன் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்புறம் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். அப்புறம் மது பழக்கம் இருந்தால் அதனை விட்டொழிக்க வேண்டும். அப்புறம் தினமும் குறைந்தபட்சம் நீங்கள் ஒரு ஆறு மணி நேரமாவது தூங்க வேண்டும். அது வந்து மன அழுத்தத்தை குறைக்கும். அதனால் இரத்தத்தில் சர்க்கரை குறைந்து இந்த ஞாபக மறதி ஏற்படாமல் தடுக்கப்படுகிறது. ஸோ சர்க்கரை இருப்பவர்களுக்கு நான் சொன்ன இந்த காரணங்களால் ஞாபக மறதி ஏற்படலாம். ஆனால் நான் சொன்னவாறு நீங்கள் ஒரு ஆரோக்கியமான உணவு முறையை பின்பற்றினால் இந்த ஞாபக மறதி வராமல் நீங்கள் தடுக்க முடியும். ஸோ இன்றைக்கி சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.